கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
ரஷ்யாவின் பயோன் M2 உயிரியல் செயற்கைக்கோள் மூலம் விண்வெளிக்கு 75 எலிகள் அனுப்பப்பட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த 75 எலிகளில் 10 எலிகள் பலியாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விண்வெளி பயணத்தின் போது வீரர்களுக்கு ஏற்படும் உயிரியல் தாக்கங்கள் குறித்த துல்லியமான தகவல்களை பெறுவதற்காக குறித்த திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய 30 நாட்கள் சுற்றுப்பாதையில் இருந்த எலிகளில் 65 எலிகள் வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தங்கள் பிடியில் உள்ள எஞ்சிய 47 இஸ்ரேல் பணைய கைதிகளின் புகைப்படங்களையும் ஒன்றாக தொகுத்து ஹமாஸ் படைகள் வெளியிட்டுள்ளமை இஸ்ரேலில் புதிய அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது பிரியாவிடை புகைப்படம் என்றும் ஒவ்வொரு புகைப்படத்தையும் ரொன் அராட் என அடையாளப்படுத்தியுள்ளதுடன் ஒரு இலக்கமும் அளிக்கப்பட்டுள்ளது. 1986இல் ஹமாஸ் படைகளிடம் சிக்கிய இஸ்ரேலிய விமானப்படை விமானியே இந்த ரொன் அரட். இந்நிலையில் காசா போர் நிறுத்தத்தை நிராகரித்து வரும் பெஞ்சமின் நெதன்யாகுவை குற்றஞ்சாட்டியுள்ள ஹமாஸ், இஸ்ரேலில் எதிர்ப்பு இருந்தும் காசா மீதான தாக்குதல் தொடர்வதையும் ஹமாஸ் குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே இஸ்ரேல் பத்திரிகை ஒன்று வெளியிட்டுள்ள தகவலில் ஹமாஸ் தற்போது வெளியிட்டுள்ள 47 பணைய கைதிகளின் புகைப்படங்களில் 20 பேர்கள் மட்டுமே உயிருடன் இருப்பதாகவும் 2 பேர்கள் மிக மோசமான கட்டத்தில் உயிருக்கு போராடுவதாகவும் எஞ்சியவர்கள் அனைவரும் மரணமடைந்துள்ளனர் என்றே தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஹமாஸ் படைகளின் அல் கொசாம் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையொன்றில், உங்கள் கைதிகள் காசா நகரத்தின் சுற்றுப்புறங்களுக்குள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். நெதன்யாகு அவர்களை கொல்ல முடிவு செய்யும் வரை நாங்கள் அவர்களின் உயிரை பற்றி கவலைப்பட மாட்டோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அன்று ரொன் அராட்கு ஏற்பட்ட அதே நிலை இவர்கள் அனைவருக்கும் ஏற்படும் என்றும் எச்சரித்துள்ளனர். ஜனவரி மற்றும் மார்ச் 2024க்கு இடையிலான போர் நிறுத்தத்தின் போது ஹமாஸ் படைகள் 30 பணைய கைதிகளை விடுவித்தது. அதில் 20 இஸ்ரேலிய பொதுமக்கள், 5 வீரர்கள் மற்றும் 5 தாய்லாந்து நாட்டவர்கள். கொல்லப்பட்ட 8 இஸ்ரேலிய கைதிகளின் உடல்களையும் அவர்கள் விடுவித்தனர். மே மாதத்தில் ஒரு அமெரிக்க இஸ்ரேலிய பணைய கைதியை விடுவித்தனர். அதற்கு பதிலாக இஸ்ரேல் 2000 பாலஸ்தீன மக்களை விடுவித்தது. தற்போது ஹமாஸ் படைகள் வெளியிட்டுள்ள ரொன் அரட் புகைப்படத்தால் புதிய பதற்றம் உருவாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
ரஷ்யாவில் உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தாக்குதல் ரஷ்யாவின் தென்மேற்கு சமாரா பகுதியில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலுக்கு இலக்காகி 4 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போர் நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் உக்ரைன் மீது ரஷ்யா நேற்றிரவு முழுவதும் நடத்திய வான்வழி தாக்குதலில் 3 பேர் கொல்லப்பட்டனர். அத்தோடு 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததுடன் இதில் சிலர் பலத்த காயமுற்று ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். உக்ரைன் முழுவதும் பல்வேறு இடங்களில் 600க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை ஏவி ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. அண்மைய வாரங்களில் உக்ரைன் மீதான அதன் வான்வழி தாக்குதல்களை ரஷ்யா அதிகரித்துள்ளது. இந்த சூழலில் ரஷ்யாவின் தென்மேற்கு சமாரா பகுதியில் உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ள நிலையில் 4 உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் உக்ரைன் பகுதியில் இருந்து ஏவப்பட்ட 149 ட்ரோன்களை இடைமறித்து சுட்டு வீழ்த்தினோம் என ரஷ்யா தரப்பு தெரிவித்துள்ளது. ரஷ்யா மீதான மிக மோசமான உக்ரைனின் பதிலடி தாக்குதல்களில் இந்த தாக்குதலும் ஒன்று என தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்ய ட்ரோன்கள் தங்கள் வான்வெளியில் அத்துமீறி நுழைந்ததாக போலந்து மற்றும் ருமேனியா கூறியதைத் தொடர்ந்து அண்மை காலமாக குறித்த பிராந்தியங்களில் பதற்ற நிலைமைகள் அதிகரித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.